அனைவருக்கும் வணக்கம். உங்கள் K P S Kalaimagal. இன்றைக்கி என்ன தைக்க போகிறோம்னா, சின்ன குழந்தை ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கான பட்டு பாவாடை எப்படி தைக்கிறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். மெட்டீரியல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை மீட்டர்லேருந்து ரெண்டு மீட்டர் வரையும் கொடுப்பாங்க கொடுப்பாங்க அளந்துக்கான. இப்போ அது வந்து பட்டு பாவாடைக்கு வந்து ரெண்டு அளவு, ஒன்று முழு உயரம் கரெக்டாக இடுப்புலேருந்து கீழ் பாதம் வரையும் இடுப்பு இது முழு உயரம், இடுப்பு சுற்றளவு ரெண்டு அளவு தான் வேணும். இப்போ இடுப்பு சுற்றளவு இப்போ நான் எடுத்துருக்க அந்த பாப்பா ஐந்து அஞ்சு வயசு குழந்தைக்கான இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி ரெண்டு வந்திருக்கு. நான் ரெண்டு இன்ச்சு கூட வச்சு இருபத்தி நாலு எடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் இது வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து இப்போ பட்டு பாவாடை வந்து இந்த ரெண்டு சைடு இந்த பிசுரை வந்து மடித்து அடிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நேரம் இருக்கான்னு கட் பண்ணிவிட்டு இது இது மாதிரி நூல் பிரிஞ்சு வராமல் இருக்க ரெண்டு மடி சின்னதாக அப்படி ரெண்டு மடி மடிச்சிடுங்க. ரெண்டு சைடும் இந்த சைடும் மடித்து தைச்சிடணும். இது மாதிரி ரெண்டு சைடும் மடித்து தைச்சிட்டா மடித்து தைச்சிட்டு இந்த நீளத்துலேருந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கணும். இப்போ இடுப்பு சுற்றளவு இருபத்தி நாலு வச்சோம்னாக்கா ஒரு சைடு ப்ளீட் வைக்கையில் வந்து பன்னெண்டு பன்னெண்டு வரணும், இந்த சைடு பன்னெண்டு வரணும். அப்போ வந்து இருபத்தி நாலு வரணும். இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கே நாட்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ச்சுக்கு ப்ளீட் வந்து வைக்கணும். நீங்கள் இப்போ புதுசாக தைக்கிறவங்கன்னா நீங்கள் அரை இன்ச்சு அளவில் நேராக கோடு போட்டுட்டு அந்த அளவுக்கு தைக்கணும். அப்போ தான் இடுப்பில் வந்து இடுப்பு பட்டி தைக்கல கரெக்டாக வரும். நீங்கள் முக்கால் இன்ச்சு அது மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு உயரம் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஒரு இன்ச்சு இருக்கான்னு அளந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பன்னெண்டு ஒரு சைடு பன்னெண்டு இன்ச்சுனா ஒவ்வொரு ப்ளீட்டாக எண்ணாமல் இன்ச்சு கணக்காக தான் எண்ணணும். பன்னெண்டு இன்ச்சு இருக்கான்னு எண்ணணும். நீங்கள் எத்தனை ப்ளீட் வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ வந்து ஒவ்வொரு ப்ளீட்டும் ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அந்த அளவில் வச்சுருக்கோம். மடித்து இப்படி அடுத்த அந்த ப்ளீட்டு அந்த மடிப்பு பக்கத்தில் கொண்டு வைக்கணும். ஒவ்வொரு இன்ச்சு தான் வைக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு பக்கம் பாதி அளந்தாச்சு. கரெக்டாக பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. அடுத்து இந்த சைடு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சைடு பன்னெண்டு இன்ச்சு இருந்தால் தான் உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்சு வரும் இடுப்பு சுற்றளவு. ப்ளீட் வைக்கையிலே அளந்து பார்க்கங்க, பார்த்துக்கோங்க. அப்போ தான் கூட இருந்தால் கூட பிரிச்சுட்டு அடிக்கலாம். கரெக்டாக இருக்குது.
இப்போ தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு அளந்து பாருங்கள். இடுப்பு சுற்றளவுனா இடுப்பு சுற்றளவு இருபத்தி ரெண்டு வந்துச்சுன்னா நீங்கள் அதோட மூணு மடங்கு பாவாடை, முள்பால் முழுக்கால் பாவாடை, அரைக்கால் பாவாடை எல்லாத்துக்கும் ஸ்கர்ட்டு எல்லாத்துக்குமே மூணு மடங்கு நீங்கள் கிளாத் எடுத்துக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மேலே வந்து இடுப்பு பட்டி வைக்கணும். பட்டிக்கு வந்து ரெண்டு ரெண்டு நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நாலு நாலு இன்ச்சு இருக்குது, நாலு இன்ச்சு இருக்குது. வந்து இந்த சைடு ராங் சைடு உள் பக்கம் இருந்து இப்படி வெளி பக்கம் சின்னதாக அப்படி மடிச்சுக்கிட்டு இடுப்பு சுற்றளவில் இருக்க மேலே அந்த ப்ளீட்டு மேலே அடிச்சுட்டு வரணும். கரெக்டாக அந்த அரை இன்ச்சிலே தைச்சிட்டு வரணும். எக்ஸ்ட்ரா கூட இருந்தால் அரை இன்ச்சு போ கொஞ்சம் கூட இருந்தால் கட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்லேயும் ஒரு மடி இப்படி மடித்து திருப்பி விட்டுருங்க. திருப்பிட்டு ஒரு படிமான தையல், இல்லைன்னா அமுக்கு தையல் சொல்லுவோம், படிமான தையல் சொல்லுவோம்.
மேலே பட்டி மேலே பட்டி தைச்சாச்சு. பட்டி த கட் பண்ணதுக்கு தைச்சதுக்கப்புறம் அப்படியே மடித்து ஒரு மடி மடித்து இதில் கொக்கி வைக்கலாம், நா நாட்டு வைக்கலாம், நாடாவும் வைக்கலாம். இப்போ வந்து நாடாக கோர்க்கிற மாதிரியே க தைக்கிறேன். இப்போ சுருக்கம் இல்லாமல் அடிச்சுக்கணும். எவ்வளோ மடிக்கிறேன்னு பார்த்து அதே அகலத்தில் அப்படியே மடிக்கணும். இழுக்காமல் தைக்கணும், இல்லைன்னா சுருக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், இழுக்கக்கூடாது. இதில் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு தையல் போட்டால் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ரெண்டு ரெண்டு தையல் தைச்சாச்சு. இப்படி திருப்பிக்கோங்க. சைடு ஜாயிண்ட் பண்ணிடணும். இப்போ குட்டி பாவாடை தைச்சாச்சு. இப்போ இது மாதிரி நாடா கயிறு நாடா வச்சுருக்கிறேன்.
இப்போ பாவாடை தைச்சாச்சு. இது மாதிரி டசில்ஸ் இது மாதிரி வச்சோம்னா குழந்தைகளுக்கு பிடிக்கும். இது மாதிரி நாடாக தைச்சிருக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.